ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்தீங்கன்னா murungakkai kootu. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கோம். அதாவது சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்து அதுக்கப்புறமா கழுவி ஊற வச்சுருக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பருப்பில் இருக்க பச்சை வாசனை போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம், சின்னதாக இருக்கவே நாங்கள் வந்து 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி. நம்ம வந்து murungakkai வந்து இப்போ பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கட் பண்ணி வச்சுருக்க murungakkai ஆட் பண்ண போகிறோம். இப்போது murungakkai வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்னதாக நாட்டு murungakkai எடுத்திங்கன்னா அதில் இந்த மாதிரி ஃப்ளஷ்ஷு வராதுங்க. வேக வச்சு எடுத்தால் இந்த மாதிரி கொஞ்சம் ஹைப்ரிட் murungakkai இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. murungakkai பெருசாக சைஸில் பெருசாக இருந்ததால் நான் இன்றைக்கி வந்து இந்த murungakkai kootu செய்யலாம்னு சொல்லிவிட்டு ட்ரை பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து அது கூட வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக கொஞ்சம் நம்ம வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, கல் உப்பு. இப்போது குக்கரை மூடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 விசில் விட போகிறோங்க. 4 விசில் விட்டு எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து ப்ரெஷர்லாம் இறங்கி ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து அந்த வேக வச்சுருக்க murungakkai மட்டும் நம்ம வந்து இப்போ தனியாக எடுக்க போகிறோம். ஒரு பிளேட்டில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். எடுத்து வச்சு நல்லா ஆற வச்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த murungakkai உள்ளே இருக்கிற ஃப்ளஷ்ஷு மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். ஏன்னா மோஸ்ட்லி murungakkaயில் வந்து kootu செய்யும் போது பார்த்திங்கன்னா murungakkai முழுசாக அப்படியே kootu செஞ்சோம்னா அந்த குச்சி வந்து குத்துங்க, சாப்பிட முடியாது. அதுக்காக தான் வந்து நம்ம murungakkaயில் இருக்கிற அந்த ஃப்ளஷ்ஷு மட்டும் எடுத்து kootu செய்ய போகிறோம். இது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். மோஸ்ட்லி வந்து இது வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்ப கொடுப்பாங்க. இந்த மாதிரி நான் எங்கள் வீட்டில் இருக்க கிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை ஃப்ளஷ்ஷு மட்டும் எடுத்து தனியாக எடுத்து நம்ம வந்து ஒரு 10 days once அந்த மாதிரி கொடுப்போம். ஓகேங்களா, சாதத்தாக கூட ரைஸாக கூடவோ இல்லை சாம்பாரில் மிக்ஸ் பண்ணி ரைஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பிசைஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி நீங்கள் அந்த உள்ளே இருக்கிற ஃப்ளஷ்ஷு மட்டும் எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்கிற குச்சி போட்டுடலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து தீர்ந்து போச்சுங்க. நம்மக்கிட்ட வந்து இன்னொரு கேஸ் இல்லை. அதனால் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா, அந்த சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். எப்படி தாளிக்குதுன்னு பாருங்கள். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா, நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் பெரிய வெங்காயமே ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. சின்ன வெங்காயம் நம்மக்கிட்ட இருக்கிறதால சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி kootu சாம்பார் அதுக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா கொஞ்சம் வாசமாக மணமாகவும் இருக்கும். பெரிய வெங்காயமும் நல்லாயிருக்கும், நீங்கள் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டாச்சுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஓகேங்களா, இது இண்டக்ஷன் இருக்கிறதால கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்மாலாக தாங்க தெரியும்.
பாருங்கள், இந்த அளவு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள், நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, குழம்பு மிளகாய் தூள், அதுதான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம தாளிப்பு ரெடியான பிறகு நம்ம ஆல்ரெடி வந்து பருப்புலாம் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே மாற்றிக்க போகிறோம். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணுறேங்க, கல் உப்பு. ஆல்ரெடி வந்து நம்ம பருப்பு வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கு, அதனால் நீங்கள் பார்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிங்க. கல் உப்பு ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக இருக்கிற தக்காளி கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ண பிறகு நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போது அது ஒரு ஸ்பூன் போட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து அந்த குழம்பு மிளகாய் தூளில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவு நம்ம எல்லாத்தையுமே தொலைவி மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? அது எல்லாமே அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதாங்க. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க நம்ம வந்து அந்த முருங்கைக்காயில் இருக்கிற ஃப்ளஷ் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போது இதை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி குக்கரில் வந்து பருப்புலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பருப்பு எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். கொதிக்க விட்டோம்னா murungakkai kootu ரெடி. ஓகேங்களா? ஆமாங்க. இப்போ பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போது அந்த பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி கொல கொலன்னு நல்லா ரெடி ஆகி வந்துடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மீடியமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நீங்கள் வேணுன்றவங்க லாஸ்ட்டாக கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து கூட்டில் புளி ஆட் பண்ண மாட்டாங்க. புளி வேணுன்றவங்க புளி ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா சாம்பார் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மோஸ்ட்லி கூட்டாகவே சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றி சாம்பார் மாதிரிலாம் ரெடி பண்ண வேணாம். ஏன்னா முருங்கைக்காய் சீசனில் வந்து முருங்கைக்காய் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்ற டைமில் வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் வந்து முருங்கைக்காய் வந்து ப்ரைஸ் காஸ்ட்லியாக இருக்கும்போது இதெல்லாம் பண்ணாதீங்க. முருங்கைக்காய் சீசன் அப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி murungakkai kootu இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அயன் டெஃபிஷியன்சி இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து 10 days once, weekly once கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி கூட்டு ரெடி பண்ணிட்டும் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக சாம்பாரில் முருங்கைக்காய் வேக வைக்கிறீங்களா, அந்த வேக வைக்கிற முருங்கைக்காய் மட்டும் ஒரு 4-5 பீஸ் எடுத்து அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் எடுத்து கொஞ்சமாக சாம்பார் ஊற்றி ரைஸ் போட்டு மிக்சிலேயோ இல்லை கையிலையோ நல்லா பேசி, மோஸ்ட்லி மிக்சியில் போட்டுருங்க. அந்த கிட்ஸுக்கு கொடுக்கும்போது மட்டும் அந்த விதை மட்டும் போடாதீங்க, அது லைட்டாக உங்களுக்கு தொண்டையில் சிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளஷ்ஷு மட்டும் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து நீங்கள் ஊட்டிடுங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். பருப்பு போட்டிருக்கிறதால நம்ம வந்து பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம், டைஜஷன் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை போட்டு இறக்கிடுறோம். murungakkai kootu ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எதனா வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிஷ்ஷும் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து செஞ்சு வீடியோவாக போடலாம். Thank you.